கோல்டோட விலை பார்த்தா பயமா இருக்கு. ஆமா, பண்ணிட்டே இருக்கேனே. இந்த வருஷமே ஒரு 3-4 தடவை வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, அதெல்லாம் ஒரு கேள்வியா? இல்ல, கண்டிப்பா எல்லார்கிட்டயும் அந்த ஒரு இது இருக்கு.
உங்களுடைய ஏன்னா நீங்களும் ஒரு
எனக்கு கருத்தும் இல்லை, எதுவுமே இல்லை.
அவர் எப்படி நடக்கிறது?
அவர் வந்தாலும் சந்தோஷம், அவர் தளபதி தானே. அனைவருக்கும் வணக்கம். ஆஸ் யூஷுவல் நான் கோயம்புத்தூர் வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். அண்ட் வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 தடவை வந்து போகிறேன். And this time it's a first time for them, so அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒரு 18 கடை ஆல்ரெடி திறந்து வச்சிருக்காங்க, தெலுங்கானால, ஆந்திரால, கர்நாடகால. அண்ட் இதுதான் அவங்களோட முதல் கடை தமிழ்நாட்டில். அண்ட் அதுவும் கோயம்புத்தூர்ல தான் ஆரம்பிச்சிருக்காங்க. So all the best to you Priyanka and to you Mister Ravi, and I wish you all the success. And பார்த்தா ரொம்ப அழகாக தான் இருக்கு. கோல்டு இல்லைன்னு சொல்ல முடியாது, என் கண்ணுக்கு அப்படி தெரியல. அண்ட் இப்போ கோல்டோட விலை பார்த்தா பயமா தான் இருக்கு. So I think it's a very wise decision to make such good silver plated gold jewellery. And வரும்போது ஒரு கிட்ஸ் செக்ஷனும் நான் பார்த்தேன், ரொம்ப அழகா இருந்தது. அண்ட் பயங்கர இனாகுரல் ஆஃபர்ஸ் வச்சிருக்காங்க. 1 லட்சத்துக்கு வாங்கினா 50,000க்கு ஃப்ரீ ஜுவல்லரி. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நான் என் வாழ்க்கையில நான் பார்த்தது இல்லை. So I hope the people of Coimbatore இந்த ஆஃபரை நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. And looking forward to seeing your store in Chennai very soon. ஆமா, பண்ணிட்டே இருக்கேனே. இந்த வருஷமே ஒரு 3-4 தடவை வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, இப்ப கூட போன மாசம் பல்லாட பக்கம் போயிருக்கேன் என்வி லான்ஸுக்கு. ஸோ நடந்துட்டே இருக்கு.
ரீசெண்டா
அப்கமிங் மூவிஸ் இப்போ வருது. நெக்ஸ்ட் வீக் நவம்பர் 21 அன்னைக்கு mask release ஆகுது. இட்ஸ் என்னோட முதல் படம் as co producer. Kavinda hero, Vetri sir mentor பண்ணியிருக்காரு. புது டைரக்டர் ஜிவி பிரகாஷ் மியூசிக். நல்லா வந்திருக்கு, ஜாலியான படம். எல்லாரும் கண்டிப்பா போய் தியேட்டர்ல பார்க்கலாம்.
வாங்குற மாதிரி உங்க விருப்பம்.
எல்லா பொண்ணும் நகை வாங்கி வைப்பாங்களே, அதெல்லாம் ஒரு கேள்வியா? இல்ல, கண்டிப்பா எல்லார்கிட்டயும் அந்த ஒரு இது இருக்கு. நகை பார்த்தாலே ஒரு வீக்னஸ்.
உங்களுடைய ஏன்னா நீங்களும் ஒரு
எனக்கு கருத்தும் இல்லை, எதுவுமே இல்லை.
அவர் எப்படி நடக்கிறது?
அவர் வந்தாலும் சந்தோஷம், அவர் தளபதி தானே.